இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி அமைப்புகளில் பாத சனி போய்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் ஒரு வகையில் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். எதற்கெல்லாம் நல்ல மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே போல் ஆன்மீக ரீதியாகவும் நல்ல சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உடல் நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் முதல் பதினஞ்சு நாள் அப்படியே கட்டுக்குள்ள வந்துடும். அது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தொழில் வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் நண்பர்களே. முதல் பதினைந்து நாட்கள் தொழிலில் நல்ல சக்கையா வருமானம். இந்த இந்த சின்ன சின்னதாக அன்னன்னைக்கு முதலீட போட்டு அன்னன்னைக்கு வருமானத்தை ஈட்டுறவங்க இருக்கீங்க பாருங்க. முதல் பதினைந்து நாட்கள் வருமானம் பிச்சுக்கிடும். நல்ல அமைப்புகளே இருக்கும். அதை சேமிக்க வேண்டியதுதான் அவங்க கடமை. பரிகாரம், வர வருமானத்தை முறையாக பொருளாக மாற்றி வச்சிடணும், கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். மகர ராசி, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி அமைப்புகளில் பாத சனி போய்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் ஒரு வகையில் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். எதற்கெல்லாம் நல்ல மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் சார்ந்து முயற்சித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான மாதமாக இது அமையப்பெறுகின்றது. தொட்டதெல்லாம் துலங்கும். முதல் பதினைந்து நாள் இருக்கு பாருங்க, வெரி கோல்டன் பீரியட். மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ரெண்டா பிரிச்சுக்கலாம். First fifteen day, next fifteen day. இதுல முதல் பதினைந்து நாள் first fifteen day the very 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 golden period நண்பர்களே. நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். வம்ச விருத்தியை, அதாவது புத்திர பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். காதல் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்க குழந்தைகள், ஒருவேளை மகர ராசியில பிறந்து நீங்க வயதானவர்களாக இருக்கிறீர்கள், உங்க பிள்ளைங்கள்லாம் வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, இல்லை வெளியிடங்கள்ல தங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட இருந்து நல்ல செய்தி வர்றது, அவங்க கிட்ட இருந்து பொருளாதார ரீதியா உதவி வர்றது, அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல அன்பு கிடைக்கிறதுன்னு உங்க குழந்தைகளால் உங்களுடைய மன நிறைவும் பண நிறைவும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இது அமையும். அந்த வகையில மகர ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு குழந்தைகளால் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. அதே போல ஆன்மீக ரீதியாகவும் நல்ல சில அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உடல் நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் முதல் பதினஞ்சு நாள் அப்படியே கட்டுக்குள்ள வந்துடும். அது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தொழில் வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் நண்பர்களே. முதல் பதினைந்து நாட்கள் தொழிலில் நல்ல சக்கையா வருமானம். இந்த இந்த சின்ன சின்னதாக அன்னன்னைக்கு முதலீட போட்டு அன்னன்னைக்கு வருமானத்தை ஈட்டுறவங்க இருக்கீங்க பாருங்க. முதல் பதினைந்து நாட்கள் வருமானம் பிச்சுக்கிடும். நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள். அந்த அளவுக்கு பொருளாதார ஏற்றங்களை பெறுகின்ற பலம் வாய்ந்த அமைப்பு இக்காலகட்டங்கள்ல உங்களுக்கு உண்டு.
அது ஒரு வகையில் நல்ல மேன்மையான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள்ள வர எல்லாமே சிறப்புங்க. சரி, பின் பதினைந்து நாட்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இதுதான் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள். எல்லாம் நல்லா போயிட்டு இருந்திருக்கும், நல்ல வருமானத்தை சம்பாதிச்சிருப்பீங்க. ஆனால் எங்கேயாவது போய் லாக் ஆயிருவீங்க. நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு தூக்கிட்டு போயிட்டு ஷேர்ல போட்டுருவார். திடீர்னு தூக்கிட்டு போயிட்டு வட்டிக்கு ஆசைப்பட்டு சரியா வட்டி கொடுக்காத ஊரை ஏமாத்துறவங்ககிட்ட கொடுத்துருவார், லாக் ஆயிடுவார். அந்த மாதிரி கொஞ்சம் பேராசை அதிகரிச்சிடும். அந்த செகண்ட் ஹாஃப்ல வரும்போது கொஞ்சம் பேராசை அதிகரிச்சிடும். அந்த பேராசை அதிகரிக்கிறதுனால பண ரீதியாக லாக் ஆயிடுவாங்க. அதுல கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத இந்த கூடா நட்பு, கூடா பழக்க வழக்கங்கள்னால சில இடங்கள்ல போயிட்டு பழக்க வழக்கங்கள்ல லாக் ஆயிருவீங்க. நெக்ஸ்ட் பதினைந்து நாள், அதாவது ஜனவரி பதினாறுல இருந்து அந்த கட கட கடைசியா இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள் ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த அமைப்பு கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாத சில மன ரீதியான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். ப்ரெஷர் அதிகரிச்சிரும். ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானித்து சற்று அமைதி காத்து செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வச்சுக்கிடணும். சரிங்களா? அது புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உடல் நலம், இதுல தான் ரொம்ப கவனிச்சிருக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம், குறிப்பாக இந்த மாதத்தின் பிற்பகுதி ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன தொந்தரவுகளை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆக உடல் நிலையிலும் பொருளாதார நிலையிலும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களிலும், குறிப்பா உங்களை நாடி வந்து பணத்தை இங்க போடுங்க அங்க போடுங்க அப்படி இப்படின்னு சொல்றவங்க கிட்ட இருந்து விலகி நிற்கிற துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பதனை போல இந்த காலகட்டத்துல சற்றே விலகி நிற்பது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் நண்பர்களே. இல்லைன்னா அங்க போயிட்டு லாக் ஆயிட்டு பணமும் ஏமாந்து அதனால மன உளைச்சலும் ஆகி நோய் தொந்தரவுகளுக்கும் ஆட்பட்டுருவீங்க. ஸோ முதல் பதினைந்து நாட்கள்ல வருகின்ற வருமானத்தை உருப்படியா ஒரு பொருளா மாத்தி வச்சிருங்க. இல்லை அப்படின்னு சொன்னா அது இப்படிதான் போகும். ஸோ இந்த காலகட்டத்தில் வருமானம் அப்படிங்கிறது நல்ல அமைப்புகள்லேயே இருக்கும். அதை சேமிக்க வேண்டியதுதான் அவங்க கடமை. பரிகாரம், வர வருமானத்தை முறையாக பொருளாக மாற்றி வச்சிடணும், கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை அதான் பரிகாரம். சரிங்களா? இல்லை கடன் கடன் ஏதாவது இருக்குன்னா அடைச்சி விட்டுறணும். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் கட்டியாகணும், அதை அடைச்சி விட்டுறலாம். அதை அதை பண்ணிக்கிடுங்க. சிவ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நல்ல வழிபாடாக அமைகின்றது. எல்லாம் வல்ல இறையருளின் காரணமாக மகர ராசி நேயர்களுக்கு நன்மைகள் நடக்கட்டும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.